ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீரா தாலியை கழட்ட போகிறாங்க. இன்னும் தான் வந்து சூப்பரான காட்சிகளாக இருக்குது. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா சீரியலில் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. கல்யாணம் முடிஞ்சு எல்லா பேரும் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதாவது சண்முகம் வீட்டுக்கே வந்து ரத்னாவும் வீராவும் சண்முகம் கூட்டிகிட்டு வந்துட்டார். அது சண்முகம் வந்து ரத்னா கிட்டே சொல்கிறாரு, அந்த கொலகாரை வந்து இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, கண்டிப்பாக அந்த கொலகாரனுக்கும் இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, அவன் எப்படி அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் அது கூட வேலை பார்த்தவங்களை வந்து எப்படி கொலை பண்ணலாம், அப்போனா ரெண்டு பேத்துக்கும் தப்பான உறவு இருந்திருக்கு, தெரியாமல் என் தங்கச்சியோட வாழ்க்கையே நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், கண்டிப்பாக வந்து என் தங்கச்சியோட வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணி தலை தலையாக அடிச்சுக்கிட்டு ரொம்பவே அழு அழுகிறாரு சண்முகம். இதை பார்த்து நம்ம சண் ரத்னா பரணி எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணா இல்லைண்ணா அறிவழகன் அப்படி பண்ணியிருக்க மாட்டார்ண்ணா, எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி ரத்னா அழுகுறாங்க. கண்டிப்பாக வந்து அறிவழகன் இப்படி பண்ணுற ஆள் கிடையாதுண்ணா, அது இல்லாமல் கொலை பண்ணுற அளவுக்குலாம் அறிவழகன் எப்பயுமே போக மாட்டாங்கண்ணா, அவங்க அந்த மாதிரிலாம் கிடையாதுண்ணா.
இல்லாம
ஏன்னா அறிவழகன் நான் எவ்வளோ நாள் பார்த்துருக்கேன், கண்டிப்பாக வந்து அறிவழகன் ஒரு சின்ன ஒரு எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டார்ண்ணா, கண்டிப்பாக வந்து அறிவழகன் இதுக்கு கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லைண்ணா, இதை வேறு யாரோ செஞ்சுருக்காங்கண்ணா, வேறு யாரோ செஞ்சு மேலே போட்டிருக்காங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அறி
இதை பார்த்தா சண்முகம் என்ன சொல்லுவார் திருப்பியும், எப்படி அவன் சட்டையில் வந்து ரத்தக்கரை வந்துச்சு, அவன் வந்து அவங்க கல்யாணம் ஏற்பாடு இங்கே வச்சுக்கிட்டு நீ இங்கே இருக்கும்போது அவன் எப்படி அங்கே போகலாம், கண்டிப்பாக ஏற்பாடத்தை வச்சுக்கிட்டு வந்து அவன் எப்படி அங்கே போனனால தானே பிரச்சனை, அவன் தானே கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி சண்முகம் சொல்கிறாங்க. சண்முகம் சண்முகத்திட்ட வந்து ரத்னா வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க.
சண்முகத்திட்ட
ஆனால் வந்து சண்முகம் கேட்குற மாதிரி இல்லை. ஒரு பழி ரத்னா வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, சரி அண்ணாவா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க அறிவழகனை பற்றி.
வந்து
அப்போ அறிவழகனோட திங்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் தூக்கி எரிஞ்சிடுறாங்க. நம்மளோட சண்முகம் வந்து ஃபுல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு இதை பார்த்து ரத்னா வந்து அப்படியே ரொம்பவே கஷ்டப்பட்டு நிற்கிறாங்க.
நிற்கிறாங்க.
அப்புறம் வந்து பரணி சொல்கிறாங்க, இங்கே பாரு சண்முகம், நீ வந்து இப்போ ரொம்பவே முட்டாள்தனமாக யோசிக்கிற, ஆனால் வந்து இப்போ நீ யோசிக்கிறது ரொம்பவே தப்பு. ஏன்னா வந்து அறிவழகனை வந்து உனக்கு தெரிஞ்சதை விட வந்து ரத்னாவுக்கு தான் அதிகமாக தெரியும், ரத்னாவுக்கு வந்து எல்லாமே தெரியும், அவனை அறிவழகனை பற்றி வந்து எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படிலாம் வந்து ரொம்ப கோவப்படுற, அறிவழகனை பற்றி வந்து அவங்களுக்கு தான் வந்து நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து நம்ம சண்முகம் வந்துட்டு யோசிக்கிறார். ஒரு ஒரு வழியாக வந்து யோசிக்கும் போது வந்து கண்டிப்பாக வந்து அறிவழகன் வந்து செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி புரியுது.
ஒரு
அப்போனா இது யார் செஞ்சிருப்பா, செஞ்சு ஏன் அறிவழகன் மேலே பழிய போடணும்னு சொல்லி அவங்க சண்முகமும் பரணியும் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சவுந்தரபாண்டி என்ன நினைக்கிறாங்கன்னா, சவுந்தரபாண்டி வந்து வீரா வந்து இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, கண்டிப்பாக அப்படி வீட்டுக்குள்ளே வந்தால் நான் வந்து தூக்கில் தொங்கிடுவேன், நான் உடனே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உயிரோட
இதை கேட்டால் பாக்கியம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நீ தூக்கில் தொங்கினாலும் பரவாயில்ல, வந்து என் ம பையனும் மருமகளும் என் வீட்டில் தான் வந்து வாழ்வாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆனா
ஆனால் வந்து வீராவை வந்து சண்முகம் வந்து அங்கே அனுப்பலை. சிவபாலன் மட்டும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. சிவபாலன் மட்டும் வீட்டுக்கு போகும்போது வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து ரொம்பவே அடித்து வெளுத்துற பெல்ட்டாலே வந்து ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி ரொம்பவே அடித்து வெளுத்துறாரு. அதை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வந்து சவுந்தரபாண்டி வந்து இங்கே வீரா கிட்ட வந்து என்ன திமிரா பேசுகிறாங்கன்னா, இப்போ வந்து என் பையன் என் வீட்டுக்கு வந்துட்டான், இந்த தாலியை கழட்டி கொடு, அந்த அவன் கட்டின தாலி மட்டும் எதுக்குன்னு சொல்லுங்கிறாங்க, அவனை வர சொல்லுங்க, மூஞ்சிலே கழட்டி எறிகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஒரு பக்கம் இது நடந்துட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து சிவபாலன் வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் சிவபாலனுக்கு வந்து எப்படி வீரா கழுத்துல தாலி கட்டணும்னு சொல்லி தோ நினைக்கவே இல்லை. ஒரு பக்கம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அறிவழகனை வந்து காப்பாத்துறதுக்காக சண்முகம் வந்து புதுசாக வந்து ஒருத்தவங்கள வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க.
அவங்க தான் வந்து சண்முகத்துக்கு குடும்பத்தில் நடக்க போகிற எல்லா பிரச்சனையும் வந்து கா பார்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சூடாமணியை வந்து அவங்க ஜெயிலில் இருக்கும்போது வந்து ரொம்பவே பழக்கமானவங்க. அப்புறம் வந்து கனியோட உடம்புக்குள்ள சூடாமணி இறங்கி எப்படி பாரதி இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சீன்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி அப்படி பிடித்தும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.